விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அருகே கரும்பு பயிர்களை தாக்கிய பூச்சிகளை ட்ரோன்கள் மூலம் பூச்சி மருந்து தெளித்து அழிக்கும் முயற்சியில் விவசாயிகள் ஈடுபட்டுள்ளனர்.
கடந்த சில ஆண்டுகளில் ட்ரோன்கள் முதன்மையாக பொழுதுபோக்கு நோக்கங்களுக்காகவும் ராணுவ பயன்பாடுகளுக்காகவும் பயன்படுத்தப்பட்டு வந்த நிலையில் தற்போதைய காலகட்டத்தில் அதன் பயன்பாடுகளுக்கு ஏற்ப உயர் தொழில்நுட்ப கருவிகளாக உருவெடுத்து வருகிறது. குறிப்பாக ட்ரோன்கள் சமீப காலங்களில் உணவு உற்பத்தியிலும் பெரும் பங்கு வகித்து வருவது குறிப்பிடத்தக்க அம்சமாக விளங்குகிறது. உலக மக்கள் தொகை தொடர்ந்து அதிகரித்து வருவதாலும் உணவுக்கான தேவை அதிகரித்து வருவதாலும் விவசாயத்துறை நிலைத்தன்மை மற்றும் உற்பத்தி திறன் தேவை உள்ளிட்ட பல சவால்களை எதிர்கொண்டிருக்கின்றன. அந்த சவால்களை வேளாண் ஆராய்ச்சியாளர்கள் ட்ரோன்கள் கொண்டு புதுமையான தீர்வுகளை வழங்கி வருகின்றனர். ட்ரோனில் அதிநவீன தொழில்நுட்பம் கொண்ட கேமரா, சென்சார்கள், பயிர் ஆரோக்கியம், தாவர எண்ணிக்கை, மகசூல் கணிப்பு, பூச்சிகளின் தாக்குதல் பற்றிய தரவுகளை சேகரிக்க வயல்களுக்கு மேல் ட்ரோன்களை பறக்கவிட்டு கண்காணிக்கப்படுகிறது. இவ்வாறு சேகரிக்கப்படும் தகவலானது விவசாயிகளுக்கு நீர்ப்பாசனம் செய்வது, உரங்களை பயன்படுத்துவது, பூச்சி நோய்களை கண்டறிவது போன்ற பயிர் மேலாண்மை குறித்த சிறந்த முடிவுகளை எடுக்க உதவுவதாக வேளாண் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். இதன் தொடர்ச்சியாக விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அருகே கரும்பு பயிர்களை தாக்கிய பூச்சிகளை விவசாயிகள் ட்ரோன்கள் மூலம் பூச்சி மருந்துகளை தெளித்து அழிக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். மெய்யூர் கிராமத்தில் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் 1000த்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் கரும்பு பயிர் விவசாயம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் 100 ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டிருந்த கரும்புகளை பூச்சிகள் தாக்கியதால் கரும்பு தோகைகள் பச்சை நிறத்தில் இருந்து மஞ்சள் நிறமாக மாறி கரும்பு வளர்ச்சி கடுமையாக பாதிக்கப்பட்டது. இதனையடுத்து அப்பகுதி விவசாயிகள் ட்ரோன்கள் மூலம் பூச்சி மருந்துகளை தெளித்து கரும்பு பயிர்களை தாக்கியுள்ள பூச்சிகளை அழிக்கும் பணியினை மேற்கொண்டனர். உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகளை தேவைப்படும் இடங்களில் மட்டுமே பயன்படுத்துவதை ட்ரோன்கள் உறுதி செய்வதாகவும் மருந்துகளின் பயன்பாடுகளை குறைப்பதாகவும் தெரிவித்துள்ள விவசாயிகள் மண் மாசுபடாமல் இருப்பதில் ட்ரோன்கள் பெரும் பயனுள்ளதாக விவசாயிகள் தெரிவித்தனர். மேலும் ட்ரோன்களை பயன்படுத்துவதன் மூலம் தங்களை ரசாயனங்கள் உடனான நேரடி தொடர்பை குறைத்துள்ளதாகவும் அதனால் தங்களுக்கு ஏற்படும் உடல்நல பிரச்சனைகளின் அபாயத்தை குறைத்துள்ளதாகவும் விவசாயிகள் தெரிவித்தனர். தொழில்நுட்பம் தொடர்ந்து முன்னேறி வருவதால் ட்ரோன்களின் திறன்கள் மேலும் விரிவடைந்து விவசாயத்தில் புதுமைகளுக்கு இன்னும் அதிக வாய்ப்புகளை வழங்கும் என்பதில் ஐயமில்லை. உற்பத்தி திறனை மேம்படுத்தவும் செலவுகளை குறைக்கவும் நிலைத்தன்மையை மேம்படுத்தவும் விரும்பும் விவசாயிகளுக்கு ட்ரோன்கள் விவசாயத்துறையில் புரட்சியை ஏற்படுத்தும் சக்தி வாய்ந்த கருவி என்பதில் சந்தேகமில்லை. மாலை முரசு செய்திகளுக்காக திருக்கோயிலூர் செய்தியாளர் அம்பேத்கருடன் நந்தகுமார்.